பெர்ஃபெக்ஷன், இது ஒரு காதல் கதை. வண்ண நிலவும் உன்னை வட்டமிட்டு சிறைப்பிடிக்கும்படி உன்னழகை மறைத்து வைக்க. அடடா, என்ன கவிதை, மிக அருமை. என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்கும் வரிகள் ஒரு பெண்ணை வர்ணிக்கும் போது இப்படித்தான் இருக்கணும். அடியே இலக்கியா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆபீஸ்லேயே புக்கு படிக்க போகிற? வீட்டுக்கு போகலாம் வாடி, வேலை 4 மணிக்கே முடிஞ்சுது, நீ புத்தகம் படிக்கணும்னு சொல்லிட்டு லேட் பண்ணுற. மாலினியின் குரல் அது. சரி வரேன் என்றேன். இருவரும் நடந்து பஸ் ஸ்டாப் சென்றோம். அப்படி விழுந்து விழுந்து என்னத்தை படித்த என்ற கேள்வியை மாலினி கேட்டாள். அதுவா, பெண்ணை வர்ணிக்கும் காதல் கவிதைடி. அந்த கவிதை எவ்வளோ அருமையாக இருந்துச்சு தெரியுமா என்று மாலினியின் கேள்விக்கு பதில் கூறினேன். இந்த டாப்பிக்கை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டியா? இப்படியே எத்தனை நாள் தான் நீ பேசுகிறேன்னு பார்க்குறேன் என்றாள். என்னோட லைஃப்பில் பெர்ஃபெக்ஷன் ரொம்ப முக்கியம். பாரு மாலினி, என்னோட பார்ட்னர் மிஸ்டர் பர்ஃபெக்ட் தான் வருவான். என்னுடைய பதிலை கேட்டு நக்கலாக சிரித்தவாறு பேருந்து வருகிறதா என்று பார்த்தாள் மாலினி. மீண்டும் பேசத் தொடங்கினாள். அப்புறம் இலக்கியா என்று என்னை அழைத்தவாறு சிரித்தாள். என்னடி சொல்லு, உன்னோட ரோமியோ எங்கே காணோம் என்று கேட்டு என்னை பார்த்து சிரித்தாள். நான் அவளின் கேள்விக்கு ஒன்றும் பதில் கூறாமல் சாலையை பார்த்து கொண்டிருந்தேன். மீண்டும் மாலினி என்னை பார்த்து பதில் சொல்லுடியே என்று பதில் கூற வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். ஷட்டப் மாலினி, இன்னைக்கு தான் நான் அவன் தொல்லை இல்லாமல் சந்தோஷமாக இங்கே இருக்கேன். நீ அவனை பற்றி பேசி என்னையே கோபப்படுத்தாத, புரியுதா என்றவாறு கோபத்துடன் பேசி கொண்டிருக்கும் பொழுதே ஒரு மோட்டார் எங்களின் முன் வந்து நின்றது. எங்கேயோ பார்த்த சாயல் இருந்தது. யார் என்று இருவரும் திகைத்து பார்த்தோம். தலையில் அணிந்திருந்த தலைக்கவசத்தை அவிழ்த்தபோதுதான் தெரிந்தது என்னை தொல்லை செய்ய வந்திருக்கும் அந்த ரோமியோ என்று. அவன் முகத்தை பார்த்தவுடன் எனக்கு கோபம் தலை உச்சியை எட்டியது. Hello dear Alex, how are you dear என்று மெல்லிய குரலில் என்னை பார்த்து கேட்டான். அவன் முகத்தை பார்க்காமல் கோபத்துடன் நின்று கொண்டிருந்தேன். மாலினியோ, அவ நல்லா தான் இருக்கா, நீ ஏன் இப்போ இங்கே வந்த? அவளுக்கு தான் நீ வந்தாலே பிடிக்காதே, அப்புறம் ஏன் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மேன் நீ? ஒரு நாள் அவளுக்கு என் காதல் புரியும், அதான் அவளை பார்க்க தினமும் வரேன் என்று அவன் கூற நான் பதில் பேசத் தொடங்கினேன். அதெல்லாம் கனவுலையும் நடக்காது சார், நான் உங்களை காதலிக்க வாய்ப்பே இல்லை. சும்மா மனசுக்குள்ளேயே ஆசையை வளர்க்குறேன், கோழியை வளர்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு இங்கே வராதிங்க, புரியுதா சார் என்று ஆவேசத்துடன் பதில் கூறினேன். என்னை சார் என்று மட்டும் சொல்லாதீங்க, நான் உன்னை 5 மாசமாக காதலிக்கிறேன். இலெக்ஸ், உன் கூட பேசலைன்னா என்னால் சாப்பிடவே முடியல தெரியுமா என்று அவன் கூற பதிலுக்கு மாலினியும், ஏன் காசு இல்லையா உங்ககிட்ட என்று அவனின் வார்த்தைக்கு நக்கலாக பதில் கூறினாள். கொஞ்ச நேரம் 2 பேரும் அமைதியாக இருக்க முடியுமா? ப்ளீஸ் சார், என்னை டென்ஷன் பண்ணாதீங்க, இப்போ இங்கேருந்து கிளம்புங்க கூறியவாறு பேருந்து வருவதை பார்த்து சற்று முன் நகர்ந்து சென்றேன். அவனிடம் ஒன்றும் கூறாமல் பேருந்தில் இருவரும் ஏறினோம். பேருந்தில் இருவரும் வீட்டிற்கு செல்லும் வழியில் மாலினி என்னிடம், ஏன் உனக்கு அவனை பிடிக்கல, என்ன காரணம் என்று நச்சரித்து கொண்டே வந்தாள். காரணம் தானே, இப்போ சொல்கிறேன் கேளு. அவன் முகத்தை பாத்தியா, எவ்வளோ எண்ணெய் வலியுது. முகத்தை அப்படி வச்சிருந்தா யாருக்கு தான் பிடிக்கும்? அவன் முகத்தில் இருக்கிற எண்ணெயை எடுத்து தலையில் போட்டால் தலையை நல்லா வாரி விடலாம் போல. உனக்கே தெரியும் எனக்கு பெர்ஃபெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம், கொஞ்சம் கூட பொருந்தாதுடி இது என்றதும் மாலினி, பெர்ஃபெக்ஷன் வாழ்க்கையில் முக்கியம் இல்லை, நல்ல மனசு தான் முக்கியம் என்று கூறியதும், அப்படின்னா நீயே அவனை கல்யாணம் பண்ணிக்கோ என்று மறுவார்த்தை கூறிவிட்டு ஜன்னல் வெளியே பார்க்கத் தொடங்கினேன். மறுவார்த்தை பேச முடியாமல் மாலினியோ அமைதியாக இருந்தாள். 2 நாள் விடுமுறைக்கு பிறகு மீண்டும் வேலைக்கு செல்லும் வழியில் அவனிடம் என் காதலை சொல்லிவிட வேண்டும். நான் எதிர்பார்க்கும் பெர்ஃபெக்ட் மேட்ச் அவன்தான். நான் நினைக்கும் இந்த விஷயத்தை மாலினியிடம் சொல்லிவிடலாமா, இல்லை வேண்டாமா, அவள் என்ன நினைப்பாள் என்ற சிந்தனையுடன் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்தேன். என்னடி யோசனை பலமா இருக்கு, என்ன விஷயம் என்று என் முகபாவனையை புரிந்து கொண்டு என்னிடம் கேள்வி கேட்டாள். அவளிடம் நான் நினைப்பதை கூறிவிட வேண்டும் என்று, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம லாயர் ஆஃபீஸில் ஆக்சிடென்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யும் மதிய எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி என்று நான் கூற, என்னடி சொல்கிற, அப்போது ரோமியோக்கு துரோகம் பண்ணிட்டியா நீ என்று எனக்கு கோபம் வரும் அளவிற்கு கூறிவிட்டு சிரித்தாள். அடியே, யார் சொன்னது அவனை நான் காதலிக்கிறேன்னு? இதை பாரு, மீண்டும் இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத. உனக்கு வேணும்னா அவனை நீயே காதலிச்சுக்கோ என்றவாறு கோபத்துடன் பேசி சாலையை பார்த்தேன். பேருந்து நிலையத்தை அடைந்ததும் இருவரும் ஆபீஸை நோக்கி நடைபோட்டும். போகும் வழியில் என் மனதிற்குள் அவனிடம் என் காதலை கூறிவிட வேண்டும் என்ற வேட்கை மட்டுமே. அவனை காண நான் ஆவலாக இருந்தேன். ஆபீஸின் நுழைவாயிலை அடைந்ததும் அவனை காண வேண்டும் என்று கண்கள் அவனை தேடத் தொடங்கியது. மேல் மாடியை நோக்கி நடைபோடத் தொடங்கினேன். அவனை பார்ப்பதற்குள் வேறு வேலை ஒன்று வந்தது. வேலையை முடித்தவுடன் அவனிடம் என் காதலை சொல்லிவிடலாம் என்று நினைத்தவாறு வேலை செய்யத் தொடங்கினேன். மதிய நேரம் வந்தது. இந்த தருணம் தான் சொல்ல வேண்டும் என்று மனதில் சொல்லிக்கொண்டு அவன் இருக்கும் திசையை நோக்கி நடந்தேன். கண்ணுக்கெட்டிய தூரத்தில் அவன் அறையில் அவன் வேலை செய்து கொண்டிருந்தான். அவன் அறைக்குள் நுழைந்தேன். Hello Mathi, how are you man என்று முதலில் கேள்வியை எழுப்பத் தொடங்கினேன். I'm good என்றான். மேலும் நான் பேசத் தொடங்கினேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், இப்போ சொல்லலாமா என்றதும், ஓ எஸ் சொல்லுங்க என்றான். உங்களை நான் இங்கே வேலை செய்ய வந்த நாள் முதல்ல இருந்தே பார்க்குறேன். உங்களோட ஆட்டிடியூட், அழகு எல்லாமே என்னை கவர்ந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று வெக்கத்துடன் அவன் கண்களை பார்த்து என் மனதிற்குள் ஓடிய வார்த்தைகளை கூறினேன். நான் கூறிய வார்த்தைகளை கேட்ட அவன் திகைத்தவாறு என்னை பார்த்தான். சற்று நேரம் அமைதியாக என் முகத்தை பார்த்தவுடன் பேசத் தொடங்கினான். நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். ஐயோ ஷுவர்? வியந்தவாறு கேள்வி கேட்டான். நான் சிரித்தவாறு, உண்மையாக தான் சொல்கிறேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் என்றேன். எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க, யோசிக்கணும், பட் எனக்கும் உங்களை பிடிக்கும் என்று தயக்கத்துடன் கூறினான் மதி. பல நாள் நான் தவம் கடந்த வார்த்தையை கேட்டவுடன் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கினேன்.
டேக் your time, நீங்கள் பொறுமையாக சொல்லுங்கள், நான் காத்திருக்கேன், நான் வரேன் என்று கூறிவிட்டு நான் எதிர்பார்த்த பர்ஃபெக்ட் பார்ட்னர் கிடைக்கப் போகிறான் என்ற ஆசையுடன் அவனின் அறையை விட்டு என் அறைக்கு சென்றேன். வீடு திரும்பும் வழியில் மாலினியுடன் நடந்ததை கூற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டேன். வேலை முடிந்ததும் மாலினியை அழைத்து பஸ் ஸ்டாப் சென்றேன். இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா? அவன் என்ன சொன்னா தெரியுமா என்றேன். நான் உன் பர்ஃபெக்ட் மேட்ச் இல்லைன்னு சொல்லியிருப்பான் அதானே என்றாள். உனக்கு போறாமடி, ரொம்பத்தான், எனக்கு அப்படிலாம் இல்லை, சொல்லு விஷயத்த என்றாள். அவனுக்கும் என்னை பிடிச்சிருக்கான், பட் டைம் கேட்டான், கண்டிப்பாக ஓகே சொல்லிடுவான் பாரேன் என்றேன். அப்படியா, நல்லது நடந்தால் சரிதான் என்று கூறியதும் பேருந்து வந்தது. நாங்கள் வீடு திரும்பினோம். மதி சொன்ன அந்த ரெண்டாவது நாள் என்றுதான். என்ன சொல்லப் போகிறான் என்ற குழப்பம் என்னுள். ஆபீஸ் போன உடனே அவனிடம் பதிலை கேட்டுவிட வேண்டும். ஆபீஸை அடைந்தேன். என் கால் முதலில் அவனின் அறையை நோக்கிச் சென்றது. புன்னகையுடன் அறையில் அவன் வேலை செய்து கொண்டிருந்தான். நான் கதவை திறந்து உள்ளே சென்றேன். ஹலோ மதி என்று முதலில் அழைத்தேன். ஹாய் மார்னிங் இலக்கியா, என் பதிலை கேட்கத்தானே வந்திருக்கீங்க என்று கேள்வி கேட்டவாறு என்னை பார்த்தான். Yes, I want to know your answer என்று பயத்துடன் அவனிடம் கேட்டேன். அவன் அறையில் எதையோ தேடிக்கொண்டிருந்தான். திடீரென்று பொக்கேயை எடுத்து மேசை மேல் வைத்து, I also like you, இந்த பொக்கே உனக்கு தான் என்று புன்னகையுடன் கொடுத்தான். நான் அந்த நொடி சந்தோஷ கடலில் மிதக்கத் தொடங்கினேன். நான் இந்த வார்த்தைக்கு ரொம்ப நாள் காத்திருந்தேன் மதி. என்னோட பெர்ஃபெக்ட் பார்ட்னர் நீங்கள் மட்டும்தான். இலக்கியா, கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம நாளைக்கு அவுட்டிங் போகலாமா? கொஞ்சம் பேசலாம் அதான் என்றதும் கண்டிப்பாக போகலாம் என்றேன். என் வாழ்க்கையில் நடந்த இந்த நல்ல விஷயத்தை உடனடியாக மாலினியிடம் கூறினேன். அவளும் வாழ்த்து கூறினாள். மறுநாள் இருவரும் அருகில் இருக்கும் உணவகத்திற்கு சென்றோம். சொல்லுங்க மதி என்றேன். எப்படி உங்களுக்கு என்னைய பிடிச்சது என்று அவன் கேட்க, என் லைஃப் பார்ட்னர் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு காசை விட அழகு தான் முக்கியமாக கருதுவேன். நீங்கள் நீட்டாக அழகாக முடியெல்லாம் நல்லா வாரி எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தீங்க. அண்ட் ஆல்சோ வேலையில் உங்கள் நேர்மையான குணம் பிடிச்சது எனக்கு. ஓ ஐ சி, நானும் உங்களை முன்ன இருந்தே பார்க்குறேன், எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். ஆனால் சொல்ல பயமாக இருக்குது, நான் எதையும் உங்ககிட்ட இருந்து மறைக்க மாட்டேன் என்று கூறியவாறு சிரித்தார். வேலை முடிந்து வீடு திரும்பும் வேளையில் மாலினி, மதி என்ன சொன்னார்? அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொன்னார். அப்புறம் என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க மாட்டேன்னு சொன்னார். பாத்தியாடி மாலினி, ஃபைனலி நான் சொன்ன மாதிரி பார்ட்னர் வந்தாச்சு, இதுக்கப்புறம் கல்யாணம் தான் என்று சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்த வேளையில் என் சிரிப்பை அழிக்கும் வகையில் அந்த ரோமியோ மீண்டும் என் கண்முன் வந்தான். அவனை எனக்கு பிடிக்கவில்லை என்று பல முறை கூறியும் அவன் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் மீண்டும் என் முன் வந்தான்.
இங்கே பாரு மேன், எனக்கு வேற பர்சன் கூட கல்யாணம் நடக்க போகுது. எனக்கு பிடிச்ச பர்சனை நான் பார்த்துட்டேன். நீ எல்லாம் எனக்கு பெர்ஃபெக்டே ஆக மாட்டேன், புரியுதா? இங்கேருந்து கிளம்பு என்று அவனை என் வார்த்தையால் எரித்து பேசினேன். எனது வார்த்தையை கேட்டவுடன் ஒன்றும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு சென்றான். இருவர் வீட்டிலும் எங்களின் காதலை பற்றி கூறி கல்யாண ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினோம். காதலித்த 2 மாதத்திலேயே கல்யாணம் செய்வது சரியில்லை என்று பலரும் சொன்னாலும் நான் எதிர்பார்த்த அந்த தன்மையினுடைய பையன் எனக்கு கிடைத்து விட்டான். ஆகவே நான் என் அழகை இழப்பதற்குள் கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் என்னுள் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. அவனுடன் பழகிய இந்த காலம் அவனை நான் நன்கு புரிந்து கொண்டேன். வெளியில் சென்றால் நெருங்க விடாமல் இருக்கும் அவனின் பண்புகள், அவனின் அழகான கண்கள், கருமையான முடி, இவை அனைத்தும் என்னை மேலும் கவர்ந்து கொண்டே இருந்தது. எங்களின் கல்யாண ஏற்பாடுகள் நடக்கத் தொடங்கியது. எனது ஆசை கல்யாணம் என்பதால் ஒவ்வொரு பொருட்களையும் நானே பார்த்து பார்த்து வாங்கத் தொடங்கினேன். மாலினி, எனக்கு சில பொருட்கள் வாங்கணும், லிட்டில் இந்தியா போயிட்டு வரலாமாடி, வாடி என்று அவளை அழைத்து கொண்டு சென்றேன். அங்கு சென்றவுடன், இலக்கியா அங்கே பாரேன், உன் ஆளோட கார் நிற்கிது, இங்கே என்ன செய்கிறாரு என்று அவள் என்னிடம் கேட்டாள். கண்ணை திறந்து பாருடி, அது சலூன், முடிவெட்ட வந்திருப்பாரு. என் அழகுக்காகத்தான் கருமையான முடி இருக்கே, சரி வா போய் பார்க்கலாம் என்றேன். கடைவாசலின் முன் நின்ற மாலினி என்னை மறைத்தவாறு கண்ணாடி வழியாக மதியை பார்த்தாள். திடீரென்று, இலக்கியா உன்னோட ஆளு முடியில்லாமல் பார்த்திருக்கியாடி? ஏன், அவருக்குத்தான் கருமையான முடி இருக்கே, அப்புறம் ஏன் அவர் முடியில்லாமல் இருக்க போறாரு? அப்படின்னா இங்கே கொஞ்சம் பாருடி என்றதும் அவளை அந்த கணமே தள்ளிவிட்டு நான் கண்ணாடி வாயிலாக பார்த்தபோது, நான் பார்ப்பது மெய்யா இல்லை பொய்யா என்ற கேள்வியுடன் மதியின் கோலத்தை பார்த்தேன். மதி தோப்பா முடியை அணிந்து கொண்டிருந்தான். அப்போ அவன் தலையில இத்தனை நாள் இருந்தது? அப்போ நான் எதிர்பார்த்த பெர்ஃபெக்ஷன் என்ற கேள்வியுடன் நான் கண்ணீர் மல்க கடைவாசலின் முன் நின்று கொண்டிருந்தேன்.